ஆசைகள் எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கோபங்களை எல்லாம் முழுசா தீக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நூறு ஆசை இருக்குன்னா ஒரு முப்பது ஆசை நிறைவேற உடனேயே நமக்கு ஒரு திருப்தி வந்துடும், போதும் அப்படின்னு. ஒரு நாலு பேர்த்து மேலே கோபம் இருக்கும், ஒரு நூறு பேர்த்து மேலே கோபம் இருக்கும், ஒரு நாலு பேர்த்த திட்டினோடனே அட போப்பா அப்படின்னு தோணும். புரிஞ்சுதுங்களா? தியானங்கள் அதிகம் செய்ய செய்ய நமக்கு என்ன தோணுன்னா ஆசைகள் எல்லாம் தீந்துரும். நீங்க ஆசைகளை நிறைவேற்றி தான் தீர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க, தேவையே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் கர்மா. இப்படி நமக்கு இருக்கிற கோபம், பழி வாங்குற எண்ணத்தை எல்லாம் போனா போட்டு விடு, ஆசைகள் ஒரு பத்து ஆசை நிறைவேற்றி, ஆனால் எப்பவுமே இப்படிதான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட பர்ஸில் காசு இருக்கு, என்கிட்ட கார் இருக்கு, நினைச்சா நான் எதை வேணா செய்யலாம். ஆனால் எதையும் செய்ய பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை கொண்டு விட்டீங்கன்னா என்கிட்ட காசு இருக்குது, எதை பார்த்தாலும் இதெல்லாம் வாங்கி என்னத்தை போய் பண்ணுறது, அப்போ அந்த கர்மா தீருது. புரிஞ்சுக்க. ஒரு ட்ரெஸ் கடையில் கொண்டு விட்டீங்கன்னா ஆமாம் இருக்கிற ட்ரெஸ்ஸே போடுறதுக்கு இல்லை, அவ்வளோதான். ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து என்னத்தை சாப்பிட்றது, அதே இட்லி தோசை பொங்கல் தான். இப்படி புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு இருக்கிற ஆசை எல்லாமே நிறைவேற வேண்டாம். அந்த ஆசைகள் கொஞ்சம் நிறைவேறணும்னு நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும், போதும். இப்படி யாரையும் பழி வாங்க வேண்டியது இல்லைங்க, எனக்கெல்லாம் எந்த ஆசை இல்லைங்க, எல்லாம் இறைவன் நல்லா வச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு திருப்தி ஏற்பட்டு விட்டால் அதற்கு பெயர் Zero Karma. இந்த நிலையில் உயிர் பிரியும் பொழுது மீண்டும் ஒரு பிறவி கிடையாது. சரி, ஒருத்தர் இறந்துட்டார், இவருக்கு மீண்டும் பிறவி இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? முக்கியமான விஷயம், ஒரு உயிர் போகும் பொழுது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு ஆணுக்கு உயிர் போன அடுத்த வினாடி விந்து வெளியேறும். ஒருத்தர் உயிர் இப்பதான் போகுது, உயிர் போன உடனே நீங்க ட்ரெஸ்ஸை கழட்டி பாருங்க, விந்து வெளியாயிருக்கும். பெண் என்றால் ஸ்ரோனிதம் வெளியாயிருக்கும். அப்படி வெளியாச்சுன்னா மீண்டும் கண்டிப்பாக அடுத்த பிறவி உண்டு. ஒருவர் இறந்தவுடன் பிறப்புறுப்பை சோதனை செய்வார்கள். அங்க விந்து மட்டும் வெளி ஆகலைன்னா அவருக்கு அடுத்த பிறவி கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள். இறந்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் இவருக்கு பிறவி இருக்கா இல்லையான்னு.